தமிழ்நாட்டில் ஏதாவது நடக்குதுன்னா அங்கே ஏதாவது ஒரு இடத்துல திமுகவுடைய ரூட் இருக்கான்னு நான் பார்ப்பேன்.
அப்போ இந்தியால ஏதாவது நடந்தா வந்துட்டு பாஜகவோட ரூட் இருக்கும் அப்படின்னு பாப்பீங்களா சார்? mahavishnu அவர்கள் பிரச்சனையில அந்த தலைமை ஆசிரியரை இடம் மாற்றம் பண்ணது தவறு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கீங்க. அதற்கான காரணம் என்ன சார்?
ஏன்னா நான் வந்து நல்லா இல்லாததுக்கு காரணம் என்னுடைய கர்ம பலன் அப்படின்னு எனக்கு சொல்லப்பட்டால் எனக்கு வந்து ஹர்ட் ஆகத்தான் செய்யும்.
இம்மெச்சூர்டான பர்சனை அந்த பள்ளியில பேச வைக்கிறதுக்கு அந்த தலைமை ஆசிரியரோட ஒப்புதல் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும்.
இங்கே பாருங்க,
அந்த அக்கௌண்டபிலிட்டி அவங்க தானே சார் எடுத்துக்கணும். அதற்காக அவர் இடம் மாற்றம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
இம்மெச்சூரிட்டிங்கிறது என்ன?
ஓகே, அவரை கைது பண்ணது தப்பு, தலைமை ஆசிரியர் இடம் மாற்றினது சரி அப்படின்னு வச்சுக்கலாமா?
இடமாற்றியது மிகப்பெரிய தவறு.
இல்ல திமுகவோட டூல் கிட்டனா ரிசைன் ஸ்டாலின், ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படிங்கிறது ஏன் ட்ரெண்ட் ஆகணும்?
இந்து தர்மம்னு ஒன்று இருந்ததுங்கிறதே மறுதளிக்கணும்
இல்ல அப்படின்னா அவங்க முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்திருக்க மாட்டாங்களே. பெரும்பாலும் வந்துட்டு மதுரை, திருச்சி அந்த மாதிரி தென் தமிழகத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு அனுமதி கிடைக்கலையா? இல்ல விக்கிரவாண்டிக்கு ஏன் அப்படி ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
mahavishnu அவர்கள் பிரச்சனையில அந்த தலைமை ஆசிரியரை இடம் மாற்றம் பண்ணது தவறு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கீங்க. அதற்கான காரணம் என்ன சார்?
ஏன்னா அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. மோட்டிவேஷன் சிலபஸ்லலாம் வராது. பொதுவாகவே திமுக வந்த உடனே அது முதல் முதல்ல ஒழிச்சது வந்து இந்த நீதி போதனை வகுப்புகளெல்லாம் முதல்ல ஒழிச்சது. ஏன்னா அதுக்கு நீதினாலும் பிடிக்காது, போதனைனாலும் பிடிக்காது. அதுதான் முதல் முதல்ல அந்த மாரல் சயின்ஸ், மாரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிற அடிப்படையில் வந்த ஆரம்பத்தில் இருந்தது எல்லாத்தையும் ஒழிச்சது. நீங்கள் இல்லை அப்படி இல்லை, முதல்ல ஒழிக்க நினச்சிது, அப்புறம் அது வெவ்வேறு பேர்களில் வெவ்வேறு விதமாக வர்றது தான்.
இப்போ பள்ளிகள்ல மாரல் எஜுகேஷன் இல்லையா சார்?
அடிப்படை என்னென்னா, ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் பேசின கதையெல்லாம் வேறு. நம்ம வள்ளுவத்தை பேசணும், திருமூலரை பேசணும், தொல்காப்பியத்தை பேசணும், சிலப்பதிகாரத்தை பேசணும், நல்ல விஷயங்களெல்லாம் பேசணும். அவங்க வந்து வேறு வேறு விதம் கொண்டு வராங்க. அதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது. அடிப்படை என்னென்னா, அந்த ஹெட்மிஸ்டர்ஸ் அல்லது ஹெட்மாஸ்டர் ரெண்டு பேருமே அவன் அந்த பர்டிகுலர் நபரை அவர் மோட்டிவேஷன் பண்ணுவார் அப்படிங்கிற அடிப்படையில் கூப்பிட்டு வர்றாங்க. அங்கே வந்து மாணவிகள் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அவர் பேசுகிறாரு. அதில் ஆன்மீகம் இருக்கா? இல்லாமல் நீங்கள் பேசவே முடியாது. மதம் இருக்கா? அவர் மதத்தை குறிப்பிடலை, எந்த இடத்துலையும் அவர் மதத்தை குறிப்பிடலை, இந்த கடவுள்னு கூட அவர் சொல்லலை.
இல்ல இல்ல சார், இங்க அவர் ஆன்மீகம் பேசினாரா இல்லையா அப்படின்னு தாண்டி அவர் பேசினது அங்க இருந்து ஒரு விஷுவலி சேலஞ்ச் பர்சனுக்கு வந்து ஹர்ட் ஆயிருக்கு.
கிடையாது. அவர் பேசினதுனால அவருக்கு ஹர்ட் ஆகலை. அப்படி பார்த்தா எனக்கும் ஹர்ட் ஆகிருக்கணும். நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னா ஒரு பொன்முடி ஐயாவுடைய பையன் மாதிரி இல்லாமல் ஒரு ஜெகத் ரட்சகன் ஐயாவுடைய இல்லைங்க, நான் வந்து நல்லா இல்லாததுக்கு காரணம் என்னுடைய கர்ம பலன் அப்படின்னு எனக்கு சொல்லப்பட்டால் எனக்கு வந்து ஹர்ட் ஆகத்தான் செய்யும்.
இல்ல அவர் அஃபண்டா இருக்கிறதுனால தானே அவர்கிட்ட விவாதம் பண்றாரு.
ஹர்ட் ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எஸ் அப்படின்னா அதை சரி பண்ணுறேன், விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே நான் வருவேன்.
உங்களை மாதிரி எல்லாரும் அதை மோட்டிவேட்டிங்கா எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை இல்லைங்க, எல்லாரும் ஒருத்தர் இன்னொருத்தர் மாதிரி ட்வின்ஸே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ட்வின்ஸ் ரெண்டு பேரும் ஒரே சில சில நொடிகளில் பிறக்கிறவங்க தானே. ஒருத்தர் ஆக்ரோஷமாக இருப்பார், ஒருத்தர் அமைதியாக இருப்பார். ஸோ இது விதி, அதிலனா நீங்கள் ஒன்றும் கேள்வி இல்லை. அதாவது கர்ம பலன் அப்படிங்கிறத பற்றி வள்ளுவம் பேசியிருக்கு, மிகப்பெரிய அறிஞர்கள் பேசியிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அதை ரெண்டு வரியில் அழகாக உங்களுக்கு சொன்னார். கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. நல்ல தத்துவம் இதுதான் கர்ம பலன். உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா அது கிடைக்காம இருக்கவே இருக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. இதை வள்ளுவம் வந்து ஊழ்வினையில் சொல்லியிருக்கு, பல பேர் சொல்லியிருக்காங்க. இது நம்மளுடைய தத்துவம். முப்பிறவிங்கிறது வந்து நம்மளுடைய தத்துவம். ஏழ்மையை பற்றி வள்ளுவம் தொடர்ந்து பேசியிருக்கு. ஸோ இதையெல்லாம் மறுதளிச்சு விட்டு அவர் அப்படி பேசினார், அதனால நான் புண்பட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்ததுன்னா, அப்போ கைதி சிறைகளுக்கு போகிறீங்க, சிறைகளுக்கு போயிட்டு எதுக்கு கைதிகளுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க? நீங்கள் தான் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க, அவனை ஜெயிலில் போடுறீங்க, அங்கே ஒரு டாய்லெட்டை வச்சுருப்பீங்க, அந்த டாய்லெட் நாத்தத்துலேயே அவன் திருந்திடுவான். இதெல்லாம் உங்களுடைய சிஸ்டம். அல்லது நான் நல்லா வேலை செய்கிறான்னா அவனை நைட்டு தப்பிக்க விட்டு பெரிய குற்றவாளியாக மாற்றி விட்டுருவீங்க. அதெல்லாம் உங்களோட விஷயம். ஆனால் அவனுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு எதுக்கு அனுப்புறீங்க?
இல்ல, ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸ்ல இருக்கும் போது மென்டல் ப்ரெஷர் இருக்கும். அதோட ஒரு கைதி வந்து திருந்தணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்ம நீதியோட நோக்கமா இருக்கும்.
அதே மாதிரியே மாணவர்கள், மற்றவர்கள், நீ எக்ஸாமுக்கு பயப்படாத, நீ கரெக்டாக படி, ஆனால் நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு கர்ம வினைங்கிறது உன்னை துரத்தும், அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு விட்டுட்டு நீ என்ன பண்ணணும், அதை எதிர்ப்பதற்கு ஏற்பாடு பண்ணணும். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். டான் பிராட்மேன் கிரிக்கெட் விளையாடும் போது லெக் கார்டு மட்டும்தான் இருந்தது. அவர் கேப் போட்டுட்டு தான் விளையாடுவார். சில கேப்பை தூக்கி போட்டு கூட விளையாடுவார். பாடி லைன்னு ஒரு பெரிய சீரீஸ் ஒன்று நடந்தது. முகத்தை நோக்கி பந்து வரும், அவர் அதை ஆடினார். அதற்கு பின்னாடி வந்தவங்க என்ன பண்ணாங்க, ரைட் ரைட் இந்த டான் பிராட்மேன் மாதிரிலாம் விளையாட முடியாதுன்னு ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டாங்க. சில பேர் இங்கே கார்டு வச்சாங்க, இங்கே கார்டு வச்சாங்க, 10 கார்டோடு வர ஆரம்பித்தாங்க. ஆனால் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இந்த கதைக்குள்ளெல்லாம் வரல. ஸோ அவங்க கற்றுக்கிறாங்க, ஒரு தவறு நடந்ததா, அது இப்படி நடந்ததா, அதுலேருந்து நான் இப்படி வர்றேன் அப்படின்னு திறத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூல்ஸே வந்தது, ஒரு பாலுக்கு மேலே பவுன்சர்ஸ் போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் வந்தது. இப்படி கட்டுப்பாடுகள் எல்லாம் வரத்தான் செய்யும். நீங்கள் திருந்துவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் வருந்தாமலே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு அவர் எடுத்து சொல்கிறாரு. கேளுங்க, கேட்காம போங்க, ஒத்துக்கோங்க, ஒத்துக்காம போங்க.
இல்ல, அவர் பேசுனதை நீங்க ஓவராலா எப்படி பாக்குறீங்க? சரின்னு பாக்குறீங்களா?
நான் அவருடைய கருத்து எண்ணத்தையோ அல்லது அவருடைய நோக்கத்தையோ சந்தேகப்படலை. ஆனால் ஒரு இம்மெச்சூரிட்டிங்கிறது வந்து யாருக்குமே இருக்கும். 20 வருஷம் கழிச்சு நீங்கள்
இல்ல, அப்படி ஒரு இம்மெச்சூர்டான பர்சனை அந்த பள்ளியில பேச வைக்கிறதுக்கு அந்த தலைமை ஆசிரியரோட ஒப்புதல் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும்.
இங்கே பாருங்க,
அந்த அக்கௌண்டபிலிட்டி அவங்க தானே சார் எடுத்துக்கணும். அதற்காக அவர் இடமாற்றம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
இம்மெச்சூரிட்டிங்கிறது என்ன?
பொன்முடி ஐயா வந்து ஓசியில் தானே போகிற அப்படின்னு சொல்கிறது இம்மெச்சூரிட்டி. அவர் அமைச்சராக ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு நான் ஸ்டாலின் ஐயாவை கேட்க முடியுமா? உங்கள் தூக்கத்தை அவர் கெடுக்கிறாரு பார்த்தீங்களா, 20 வருஷமாக 30 வருஷமாக அரசியல் இருந்து உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறாரு, அவர் எப்படி அமைச்சராக்கினீங்கன்னு நான் கேட்க முடியுமா? அவர் அமைச்சரானதுக்கு 1000 காரணங்கள் இருக்குது.
இல்ல, அவர் அமைச்சரானா அவர் 5 வருஷம் அமைச்சரா தான் நீடிக்கணும். நம்ம ஏதோ
ஓசியில் வந்தேன்னு சொன்னார். துரைமுருகன் ஐயா என்ன சொன்னார்? 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன், பெண்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் எந்த ஆம்பளையை வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம், எந்த ஆம்பளையை வேணாலும் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு துரைமுருகன் சொன்னார்.
இல்ல, அந்த இடத்துல அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சது, அதற்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சது தானே சார் ஒரு நடவடிக்கை.
இன்னைக்கு நீங்கள் அதை தானே பண்ணணும். நீங்கள் அவனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுறீங்க.
இது அதே மாதிரிதானே தலைமை.
நீதிமன்றத்தில் போனால் சிரிக்கும், நீதிமன்றம் உங்களை பார்த்து சிரிக்கும். எந்த கருத்து சுதந்திரத்தை பற்றி நீங்கள்
ஓகே, அவரை கைது பண்ணது தப்பு, தலைமை ஆசிரியர் இடம் மாட்டினது சரி அப்படின்னு வச்சுக்கலாமா?
இடம் மாற்றியது மிகப்பெரிய தவறு, கைது பண்ணது அதை விட தவறு, ரெண்டுமே தப்பு. ஏன்னா நீங்கள் அழைத்தது மோட்டிவேஷனுக்காக. அந்த ஆசிரியர் கூட, அந்த ஆசிரியர் புகார் கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாரை குற்றம் சொல்கிறீங்களோ அவர் புகார் கொடுக்கல. யாரோ ஒருத்தனை ரெடி பண்ணி, ஏய் நான் டிவியில் பார்த்து காண்டாயிட்டேன் அதனால் நான் புகார் கொடுக்குறேன்னு எவனையோ ரெடி பண்ணி அனுப்பியிருக்கீங்க. அந்த ஆசிரியர், ஏன்னா அவர் பாவம் படிச்சுட்டு வந்தவர். அந்த இடத்துல அப்படி அவர் கேள்வி கேட்டார்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன்
இல்ல, அவரை திமுக டூல் கிட் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன?
பாருங்க, எல்லாம் இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் ஏதாவது நடக்குதுன்னா அங்கே ஏதாவது ஒரு இடத்துல திமுகவுடைய ரூட் இருக்கான்னு நான் பார்ப்பேன்.
அப்ப இந்தியால ஏதாவது நடந்தா வந்துட்டு பாஜகவோட ரூட் இருக்கும் அப்படின்னு பாப்பீங்களா சார்?
நீங்கள் அதான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது ஒரு திருட்டு நடந்ததுன்னா போலீஸ் என்ன பண்ணுவான், இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தர் தான் திருடிருக்கான்னு பார்ப்பான், சஸ்பெக்டை வச்சு பார்ப்பான். அதுக்காக அந்த போலீஸ் வந்து நல்லவங்களெல்லாம் போய் பார்க்க மாட்டான். ஸோ பிஜேபியை பார்க்குறதுங்கிறது வேறு காரணங்களுக்காக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் திருட்டு, அயோக்கியத்தனம், ஏமாற்று வேலை, கயமை, அந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பார்க்கணும்னா போலீஸுக்குன்னு ஒரு ரூட் இருக்குது. நான் என்ன சொல்ல வர்றேன், டூல் கிட்டாக திமுக யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தும். நாம் பார்க்க வேண்டியது வந்து அவங்க எந்த ரூட்லேருந்து வர்றாங்க, எப்படி வர்றாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். முக்கியம் அது இல்லை. ஒரு ஸ்கூலில் கூப்பிட்டுருக்கீங்க, அவன் பேசியிருக்கான், பேசினதுக்கு இவங்கெல்லாம் மாணவர்கள் அங்கே கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு.
இல்ல, திமுகவோட டூல் கிட்னா ரிசைன் ஸ்டாலின், ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படிங்கிறது ஏன் ட்ரெண்ட் ஆகணும்? அவங்களுக்கு அகேன்ஸ்டாவே அது ஏன் திரும்பணும்?
நீங்கள் இங்கே பாருங்கள், எங்கள் தாத்தா காலத்தில் ஒருத்தன் தப்பு பண்ணால் அவன் கூனி குறுகி நிற்பான். ஒருத்தன் ஏமாற்றப்பட்டால் அவனும் கூனி குறுகி நிற்பான். நான் ஏமாந்துட்டேனேன்னு கூனி குறுகி நிற்பான், என்னை ஏமாற்றிட்டாங்கங்கிற வருத்தத்தோடையும் நிற்பான். அது எங்கள் தாத்தா காலம். இப்போ எல்லாம் சுரண கெட்டு போயாச்சு. எவன் எதுக்கு துடிக்கிறான், எவன் எதுக்கு வருத்தப்படுறான்னே உங்களுக்கு தெரியாது. ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பான். நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஜெயிலுக்கு போன எத்தனையோ அமைச்சர்கள்லாம் எப்படி சிரிச்சுக்கிட்டு போனாங்க, ஜாகிங் பண்ணிகிட்டே ஒருத்தர் எப்படி ஜெயிலுக்கு போய் திடீர்னு நெஞ்ச பிடிச்சிட்டு நின்றாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் பழகி போயிடுச்சு நமக்கு. அதனால் நீங்கள் வந்து திமுகவில் எல்லா டூல் கிட்டையும் ரெடி பண்ணுவாங்க. அவங்க ஒன்றும் ஒரு ட்ராமாவை உங்களை மட்டும் வச்சு செட் பண்ண மாட்டாங்க, பல பேர்களை வைத்து தான் அவங்க செட் பண்ணுவாங்க. முக்கியம் இப்போ அது இல்லைங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ரிசைன் ஸ்டாலின் முட்டாள்தனமான கருத்து, ரிசைன் எஜுகேஷன் மினிஸ்டர் முட்டாள்தனமான கருத்து. நான் அதை வந்து ஒத்துக்கவே மாட்டேன். நடந்தது ஒரு சம்பவம். அந்த சம்பவம் ஒரு மாணவர்களுக்காக நியமிக்கப்பட்டு ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, பேசிட்டு போயிட்டார், அதோட விட்டுறணும். அதனுடைய மூலத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அப்போ வள்ளுவத்தை மறுக்கணும்.
முப்பிரிவை பற்றி பேசுறது இருந்தால் வள்ளுவத்தை மறுக்கணும். உன்னுடைய பாவம் அடுத்த ஜென்மத்தில் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது நீங்கள் மறுக்கிறதா இருந்தால் நீங்கள் வள்ளுவத்தையே மறுக்கணும். எதையுமே பண்ணாமல்
திமுகவோட செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை சொல்றாங்க, ஔவையார் இந்த காலகட்டத்தில இருந்தா இதே கருத்தை முன் வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
இங்கே பாருங்க, அண்ணாதுரை இந்த காலத்தில் இருந்திருந்தா கூட 2 ஊழல் வழக்கு அவர் மேலே வந்திருக்கும். காமராஜ் ஐயா இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்கியம் தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருந்ததுன்னு சொன்னால் அவர் கூட ஏதோ ஒரு கருத்து 2 கருத்து தப்பாக சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு மீடியா அட்டென்ஷன் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்கோம். எதை பெருசாக்கணும், எந்த பெரிய விஷயத்தெல்லாம் அமுக்கணும். கல்கட்டாவில் நடந்த மாதிரி அப்படியும் நமக்கு தெரியும். இங்கேயே ஒரு பெண்ணை 7 பேரோ 6 பேரோ துரத்தி துரத்தி சாவடிச்சிருக்காங்க. அந்த செய்தியை மறைக்கிறதுக்காகத்தான் நீங்கள் mahavishnu விஷயத்தை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் சாத்தியம் இருக்குது. அடிப்படை என்னன்னா, நாம் திரும்ப திரும்ப நம்மளுடைய அந்த எடைக்கல்லை தாண்டி பேசக்கூடாது. அவன் பேசுனது தப்பா இல்லை, அவனுடைய நோக்கம் தப்பா இல்லை, அவன் புண்படுத்தினானா இருந்திருக்கலாம். ஏன் புண்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அவனுடைய இம்மெச்சூரிட்டி. அதாவது அவன் ஒரு பெரிய பாண்டித்யம் உள்ள ஒருத்தன் இல்லை, அவன் ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஸர் இல்லை, அவன் ஒரு பெரிய மிகப்பெரிய மேத்தமேட்டிஷியன் இல்லை. நடத்தும் போது ஒரு தவறு வந்திருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு நீங்கள் வந்து அவனை கூப்பிடவே கூடாதுன்னா எப்படி நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க? அவன் அந்த செய்தியில் வந்தால் தானே அவனை நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க, இல்லைன்னா எதுக்கு என்கரேஜ் பண்ண போகிறீங்க? ஸோ இளைஞர்கள் வரணும், நிறையா பேர் இதை பேசணும். ஆனால் ஒரு வரியில் சொல்லிட்டோமா, இந்த அத்தனை நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கும் ஒரே வரியில் பதில் சொல்லிட்டோமா, இந்து தர்மம் பேசப்படக்கூடாது, பேணப்படக்கூடாது, அதை பற்றி ஒருத்தனும் பேசக்கூடாது. இந்து தர்மம்னு ஒன்று இருந்ததுங்கிறதே மறுதளிக்கணும்.
இல்ல அப்படின்னா அவங்க முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்திருக்க மாட்டாங்களே. கல்வி நிலையங்கள்ல இந்து மத போதனை இருக்கக்கூடாது அப்படிங்கறதான திமுகவோட ஸ்டாண்ட்.
செம்மொழி மாநாடுன்னு ஒன்று நடந்ததா இல்லையா? அதில் முருகர் படம் எங்கேயாவது இருந்ததா?
இல்ல சார்.
திமுகவுடைய நோக்கத்தில் முருகருங்கிறவர் தமிழ் கடவுள்னு இருந்திருந்தால் அது அண்ணாதுரை காலத்திலேருந்து வந்திருக்கும்.
இல்ல இது
இன்னைக்கு திடீர்னு வராது.
சார் திடீர்னு வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் இல்லையா சார்?
நான் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒரு 50 கோடியோ 60 கோடியோ யார்கிட்டேருந்து எடுத்து செலவு பண்ணீங்க ஒன்றும் தெரியாது.
இல்ல திமுக இந்து தர்மமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா
நீங்கள் கேள்விக்கு பதில் வாங்காமல் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே ஃபைன் சார்.
அறநிலைத்துறை 50 கோடியை செலவு பண்ணிச்சா அல்லது யார் செலவு பண்ணாங்க, என்ன கணக்கில் இந்த பணம் வந்தது, எதுவுமே தெரியாமல் ஒரு மாநாடு நடந்திருக்கு. நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நிறைய கோவிலில் நல்லது பண்ணீங்க, கோவிலில் நிறைய பேர் பார்த்தாங்க, இது வாஷிங்டன் போஸ்ட்டில் கூட வந்திருக்கலாம், தெரியாது. நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனால் உங்களுடைய நோக்கம் நேர்மையானதாக இருக்காதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இத்தனை வருடங்களாக நீங்கள் திட்டியிருக்கீங்க, விமர்சிச்சிருக்கீங்க, கேவலப்படுத்தியிருக்கீங்க. சுகிசிவம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஞானி, புத்தர், சித்தர், மகான் வந்து பழனியில் இருக்கிறது முருகரே இல்லை, அது குப்புசாமி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ ஒரு எவல்யூஷன் வச்சுக்கலாம் இல்லையா சார்?
எவல்யூஷன்னு வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஒருத்தர் வந்து எவல்யூஷன் வச்சுக்கலாம். பட் போலீஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கைதி ஒரு சாமியார் மடத்துக்கு போகிறாருன்னு சொன்னால் கொஞ்சம் சந்தேக பார்வையோடு தான் பார்க்கும். அங்கே ஏதாவது தட்டுக்கிட்டு காணாமல் போச்சான்னு பார்க்கும்.
தப்பே கிடையாது.
அதற்கடுத்து விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் மாநாடு நடக்கவிருக்கு விக்கிரவாண்டியில.
இப்போ தான் முதல் மாநாடு நடக்குதா?
Yes sir.
சரி,
அந்த இடத்தோட சிக்னிஃபிகன்ஸா நீங்க எதை சார் பாக்குறீங்க? ஏன்னா பெரும்பாலும் வந்துட்டு மதுரை, திருச்சி அந்த மாதிரி தென் தமிழகத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு அனுமதி கிடைக்கலையா, இல்ல விக்கிரவாண்டிக்கு ஏன் அப்படி ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் எங்கே நடத்தினாலும், இன்றைக்கி விஜய் எங்கே நடத்தினாலும் அது உலகம் பூரா போய் சேர்ந்துடும். ஏன்னா அவருக்கு உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அவர் ஏன் விக்கிரவாண்டியை தேர்ந்தெடுத்தாருங்கிறதுக்கு பிறகு நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது வந்து திமுக எந்த இடத்துலலாம் பலவீனம் மட்டும் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் அவர் ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் விஜயை விமர்சிக்காம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவர் இன்னும் தன்னுடைய சித்தாந்தத்தை சொல்லலை. விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லலை. பாப்ளே அவருக்கு விநாயகர்னா யாருன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம், தெரியாது. ஏன்னா அவர் யானைன்னு பார்த்துருந்துருப்பார், அவருக்கு விநாயகர்னா யாருன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
இல்ல மத்த எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம இருக்காரு இல்லைங்களா?
அப்படி சொல்லியிருந்தால் அது வந்து நீங்கள் தப்புன்னு சொல்லணும்.
அது இப்போ
ஆனால் அப்போ கூட நான் ஏன் சொல்ல மாட்டேன்னா, ப்ராபப்ளி அவர் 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 வளர்ந்த விதத்தில் அவருக்கு விநாயகர்னா யாருன்னே தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம். இல்ல அவரோட ஒரு பேரண்ட் வந்து ஹிந்துவா தானே இருக்காங்க, அப்படியும் தெரியும்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படிலாம் பார்க்காதீங்க.
ம்.
பேரண்ட் வந்து யாருங்கிறது முக்கியம் இல்லைங்க. உங்களுக்கு யார் போதனை பண்ணுறாங்களோ, உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்குறார்களோ, நீங்கள் எதை உங்களுக்கு ஏற்றுறோமோ, நம்ம எல்லாம் வெறும் சின்டெக்ஸ் டேங்க்கு தான். ஏற்றப்படுகின்ற நீர் நல்லா இருந்ததுன்னா இறக்கப்படுகின்ற நீர் நல்லா இருக்கும், இல்லைன்னா தண்ணி வந்து தப்பாக வரும். இதுதான் கதை. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் கரெக்டாக அந்த திமுக ரூட்லேயே வராரு, ரொம்ப கரெக்டாக வராரு. ப்ராபப்ளி அவர் 3 புக்கு படிக்க சொன்னார் இல்லையா? காமராஜ் ஐயா விநாயகரை பற்றி பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து கடவுளுங்கிறது வேற, மதம் இது நாடுங்கிறது வேற. நம்ம அம்பேத்கர் ஐயா கண்டிப்பாக ஹிந்து கடவுளை பற்றி பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் புத்தருக்கு போயிட்டார், அதனால் அதனுடைய கதை வேறு. ஈவே ராமசாமி ஐயா வந்து விநாயகர் சிலையெல்லாம் உடைச்சார், ஆனால் அவர் அதை பற்றி பேசியிருக்க மாட்டார். ஸோ அவர் படித்த அந்த 3 பேருமே, பெரியாராக இருக்கட்டும் அல்லது அம்பேத்கராக இருக்கட்டும் அல்லது காமராஜாக இருக்கட்டும், விநாயகரை பற்றி அவருக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் பாவம் அவருக்கு விநாயகர்னு ஒருத்தர் பிறந்தார், அவர் சதுர்த்திக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதில் எந்த தப்பும் எனக்கு நான் பார்க்கல. ஆனால் நான் கிண்டல் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
இல்ல சார், நீங்க கிண்டலா சொல்றீங்க சார் அவர்கள்.
எனக்கு என்ன விநாயகர் சதுர்த்தினா சுண்டல் கொடுப்பாங்க, அதுதான் எனக்கு தெரியும். அவர் கொடுக்கல, அவர் வாழ்த்தலை. நான் எங்கே வர்றேன் அப்படின்னா, இன்னும் அவருடைய விஜய் என்பவர் மக்களால் அறியப்பட்டவர். அவர் வந்தால் அவர் பேசினா அது மக்கள் புரிந்து கொள்வார்கள். நிறைய பேர் ஒத்துப்பாங்க, சில பேர் விவாதிப்பாங்க. அந்த அளவுக்கு அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. உடனே பெரிய ஞானிகள்லாம் 10% தான் வாங்குவார், 8% தான் வாங்குவாருன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். சில பேர் கட்டை எடுத்து வச்சுட்டு இதில் 10,000 இல்லையேன்னுவான். நீங்கள் ஆமாம் நான் 100 ரூபா குறையுது பற்றியா நான் கண்டுபிடிச்சிட்டேன்னுவான். இது தப்பு. சும்மா கேட்ட உடனே நீங்களாக வளரிட்டீங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து இவர் இன்னும் தன்னுடைய கொள்கை என்னங்கிறத சொல்லலை. கூட்டணி ஆட்சி அவசியமா அவசியம் இல்லையா அப்படிலாம் இன்னும் பேசலை. இன்னும் அரசியல் களத்துக்குள்ளே வரல. ஒருத்தர் வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் திமுகவுக்கு வந்து உதவி பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்க மீட்டிங்கில் போய் ஸ்டாலினுக்கு என்ன உதவி பண்ணால் நல்லதோ, உதயநிதிக்கு என்ன உதவி பண்ணால் நல்லதோ அதெல்லாம் பாவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் அப்படி பண்ணலை. இவர் வரப்போகிறார், தெள்ள தெளிவாக தெரியும். வருகிறார், நல்ல தெளிவாக தெரியும். இன்னும் அதை சொல்லலை. சொல்லாத போது நாம் விமர்சிக்கக்கூடாது. ஆனால் போலீஸ் வந்து இது பாருங்க, உதயநிதி ரொம்ப கோவப்பட்டுருவார், உங்களுக்கு மதுரையெல்லாம் கொடுக்க முடியாது, விக்கிரவாண்டியில் வேணால் கொடுக்கலாம், இப்போ தான் காசு கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் என்ன பேசினாலும் அங்கே எடுபடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தால் அது விதி, கர்ம பலன் அப்படிங்கிறதோட நான் விட்டுருவேன்.
உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.